அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் 8ஆம் தேதி திங்கட்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்துக்குள்ளேயே நமக்கு மைத்ர முகூர்த்த நேரமும் வருதுங்க. மைத்ர முகூர்த்த நேரம் அப்படின்னா கடன் அடைப்பதற்காக சித்தர்களால் நமக்கு அருளப்பட்ட ஒரு நேரம்னே சொல்லலாம். அந்த நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட அளவு அமௌண்ட்டை நம்ம தனியாக எடுத்து வைப்பதன் மூலமாக நம்முடைய கடன் பிரச்சனை எத்தகையதாக இருந்தாலும் நிச்சயம் அதை சீக்கிரம் அடைப்பதற்குண்டான பணவரவு நமக்கு உண்டாகும். இது குறித்து எப்படி செய்யணுங்கிறத செய்முறை விளக்கத்தோடவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேங்க. அதனுடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா அதை பார்த்து அது போல் நீங்கள் செய்யுங்க. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நிறைஞ்ச ஏகாதசி திதியாக இருக்குதுங்க. அதாவது நேற்று இரவு 10 மணிக்கே இந்த ஏகாதசி திதியானது துவங்கிருச்சு. இன்று ஞாயிற்றுக்கிழமை முழுமையுமே நமக்கு இருக்கு. அதாவது இரவு 10:10 வரைக்கும் இருக்கு. இந்த அற்புதமான நாளில் நீங்கள் பண வரவுக்கு நான் சொல்கிற ஒரு சின்ன மெத்தடை ஃபாலோ பண்ணீங்கன்னாவே நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பண கஷ்டம் அப்படின்னு ஒன்று வரவே வராது. மார்கழி மாதம் அப்படின்னாவே பெருமாளுக்கு உகந்த மாதமாக கருதப்படுது. அந்த வகையில் பார்க்கும்போது இன்னைக்கு நமக்கு ஏகாதசி திதியும் இருக்கு. ஏகாதசி திதி அப்படிங்கிறதும் பெருமாளுக்கு மிகவும் உகந்த நாளாக கருதப்படுது. மாதத்துல 2 முறை ஏகாதசி திதி வரும். வளர்பிறை ஏகாதசி திதி, தேய்பிறை ஏகாதசி திதி அப்படின்னுட்டு. அதன்படி பார்க்கும்போது மார்கழி மாதத்துல ஏற்கனவே ஒரு ஏகாதசி திதி முடிஞ்சிடுச்சுங்க. அது வைகுண்ட ஏகாதசி திதி அப்படின்னு சொல்லுவோம். அது வளர்பிறையில வரும். இப்போ அதாவது இன்னைக்கு இருக்கிறது பார்த்தீங்கன்னா தேய்பிறை ஏகாதசி திதி. இந்த திதியை நம்ம சபலா ஏகாதசி அப்படின்னு சொல்லுவோம். இந்த அற்புதமான நாள்ல நான் சொல்ற இந்த மெத்தடை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில பணப்பிரச்சனை அப்படிங்கிறதே வராது. இது என்னன்னு சொல்றதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலாம்னு சொல்லிடுறேன். பண தேவை உள்ள யார் வேண்டுமானாலும் இந்த மெத்தடை நீங்க செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். மேலும் இறப்பு தீட்டு பிறப்பு தீட்டுன்னு இருந்தாலும் செய்யலாம். பெண்கள் மாதவிடாய் சமயத்திலையும் இதை தாராளமாக செய்யலாம். இன்னைக்கு அசைவம் செஞ்சிருந்தாலும் சாப்பிட்டிருந்தாலும் தாராளமாக நீங்கள் இதை செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு பூஜையும் வழிபாட்டு முறைகளும் எதுவுமே இல்லை. இன்னும் சொல்ல போனால் குளிக்கணும்ட்டு கூட அவசியம் கிடையாது. இரவு 10:10 அப்படிங்கிறதுக்குள்ள நீங்கள் இதை பண்ணிட்டீங்க அப்படின்னாவே போதும், வேற எதுவுமே தேவையில்லை. மற்ற நாட்கள் இதை செய்யக்கூடாதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். மற்ற நாட்கள்லையும் தாராளமாக இதை செய்யலாம். இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட திதி மற்றும் நாளுக்குன்னு தனி சிறப்பு இருக்குது இல்லையா? அப்போ அதனுடைய சக்தியும் சேர்ந்து நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த டைம் வந்து உங்களுக்கு சொன்னேன். சரிங்களா? அதனால் அதுபடி வந்து செய்யுங்க. இதை நம்ம ரெண்டு மெத்தடில் ஃபாலோ பண்ணலாம். நான் ரெண்டையுமே சொல்கிறேன், உங்களுக்கு எது விருப்பமோ அதை வந்து செய்யுங்க. இப்போ ஃபஸ்ட்டு கையில் இதை எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிடுறேன். இதுக்கு நீங்கள் ஒரு அமைதியான சூழலில் வந்து உட்காந்துக்கணும். நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணணுன்னா நல்ல ஒரு டீப் ப்ரீத் எடுத்தீங்க அப்படின்னா உங்கள் மனம் வந்து நல்லா ரிலாக்ஸ் ஆயிரும். அதன் பிறகு டிவியெல்லாம் பார்க்காம, மொபைல் பார்க்காம, யாரு கூடயும் பேசாமல் உங்களுக்கு எவ்வளவு பணம் வந்து தேவைப்படுது, உங்கள் வாழ்க்கைக்கு உடனடியாக எவ்வளவு பணம் இருந்தால் உங்களுடைய பிரச்சனை வந்து தீரும் அப்படிங்கிறத குறித்து சின்னதாக ஒரு கற்பனை வந்து பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு கையும் நல்லா சூடு பறக்க தேய்ங்க. இதன் மூலமாக உங்கள் உள்ளங்கையில் ஒரு நல்ல சூடு வந்து பரவும். இந்த வெப்பம் எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செய்ய போகிற இந்த மெத்தடை ஆக்டிவேட் செய்யறதுக்காக. இப்போ நல்லா தேய்ச்சி முடிச்ச உடனேயும் இடது கை பழக்கம் உள்ளவங்க வலது கையிலையும், வலது கை பழக்கம் உள்ளவங்க இடது கையிலையும் உங்கள் விருப்பப்படி நீங்கள் இதை பண்ணலாம். இதுக்கு நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் my வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இது மூணில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ நான் வரைஞ்சு காட்டுறேன் பாருங்க, இதே போல் வந்து வரைங்க. இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா வசுதா சின்னம் அப்படின்னு சொல்லுவோம். வசுதா சின்னம் பார்த்தீங்கன்னா பண வரவிற்கு, செல்வ செழிப்புக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு உகந்த சின்னமாக கருதப்படுது. இது போல பணவசிய சிம்பிள்ஸ் வந்து நிறைய இருக்கு. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து சொல்றேன். இன்னைக்கு வாசுதேவருக்கு உரிய இந்த நாள்ல இந்த வசுதா சின்னத்தை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நிச்சயமா பண கஷ்டம் வந்து நமக்கு தீரும். அதுக்காக தான் இந்த சிம்பிள் இன்னைக்கு நான் சொல்லித்தரேன். நிறைய இது போல சிம்பிள்ஸ் இருக்குது. இது வந்து பணவசியத்தை ஈர்க்கக்கூடியது. இதன்படி நீங்க இந்த சிம்பிளை வரையணும். இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு ஸ்வஸ்திக் சின்னம் வரைஞ்சுக்கோங்க. ஸ்வஸ்திக் வந்து நம்ம விருப்பத்துக்கு வரையக்கூடாது. இப்போ நான் வரைஞ்சு கட்டுறேன் பார்த்தீங்களா, இது போல தான் வந்து வரையணும். இது குறித்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோலையும் சொல்லியிருக்கேன். இப்போ வந்து நல்லா வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சி முடிச்சுட்டு இப்போ இந்த சின்னத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வளைவான ஒரு லைன் போட்டிருக்கு பார்த்தீங்களா, இது போல் நான்கு பக்கமும் நீங்கள் வந்து போட்டுக்கணும். அதன் பிறகு உள்ளே வந்து சக்கரம் போன்ற ஒரு அமைப்பை வந்து நீங்கள் வரையணும். இந்த சக்கரம் எதற்கு போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 8 திசைகளில் இருந்தும் பணம் எங்கிருந்தெல்லாம் உங்களுக்கு வரணும்னு இருக்குதோ அதையெல்லாம் உங்களை நோக்கி வருவதற்காகத்தான் நாம் இந்த சின்னத்தை வந்து வரைய போகிறோம். அதாவது சக்கரம் எப்படி வேகமாக சுழலும் அதே போல் இந்த பிரபஞ்சத்திலிருந்து பண சுழற்சியானது நம்மிடம் சீக்கிரமாக வந்து சேரணும். அதுக்காக தான் நம்ம இதை செய்கிறோம். இதை வரையும் போது உள்ளிருந்து வெளியே கொண்டு போகாதீங்க, வெளியில இருந்து உள்ள கொண்டு வாங்க. அதாவது இந்த பிரபஞ்சத்துக்கு வெளியில இருந்து நம்ம நோக்கி பணத்தை உள்ள கொண்டு வரோம். சரிங்களா? இதுக்கு நீங்க ஒரு முறை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கை எடுக்காம இந்த வளைவுகளை வரையணும். மேலும் வெளிப்புறத்துல இருந்து தான் உள்ள கொண்டு வரணும். கொஞ்சம் கோணல் மாணலா இருக்குது, சேப்பு சரியா வரல அப்படின்ட்டுலாம் நீங்க வருத்தப்பட தேவையில்லை.
நான் சொன்னதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்கன்னா போதும். டிசைனுக்கெல்லாம் நீங்கள் ஒன்றும் நேராக வரல கோணையாக வருதுன்ட்டுலாம் வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க. சரியா? இது போல் 4 பக்கமும் வந்து நீங்கள் வரைஞ்சிக்கணும். இது போல் வரைவதன் மூலமாக 4 திசைகளிலிருந்தும் பணம் ஈர்த்து கொண்டு நம்மை நோக்கி வரும். இது வந்து கைகளில் வரைஞ்சதுனால நீங்கள் இயல்பாக எப்பவும் போல் உங்களுடைய வேலையை வந்து நீங்கள் செய்யுங்க, ஒன்றும் தவறு கிடையாது. அழிஞ்சாலும் கவலை கிடையாது. இது அழிவதற்கு முன்னாடி எவ்வளவு சமயம் உங்களால் பார்க்க முடியுமோ அவ்வளவு தடவை வந்து நீங்கள் இதை பார்த்துக்கோங்க. முடிஞ்சால் தினமும் கூட நீங்கள் உங்கள் கைகளில் இதை வந்து நீங்கள் வரைஞ்சிக்கலாம். அடுத்து இன்னொரு மெத்தட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பேப்பர் எடுத்துக்கோங்க. எந்த ஒரு புள்ளியும் கிறுக்கலும் இல்லாத மாதிரி ஒரு நல்ல வெள்ளை பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. இதில் அதே போல் ஒரு சிவப்பு நிற ஸ்கெட்ச் பென்சிலோ மார்க்கரோ எடுத்து இதே போல் வந்துட்டு நீங்கள் இந்த ஸ்வஸ்திக் சின்னம் போடுறீங்க. இந்த டிசைனையே வந்து நீங்கள் வரைஞ்சிக்கிறீங்க. இந்த சக்கரத்தையும் வந்து வரைகிறீங்க. அந்த பெருமாளின் கையில் இருக்கிற அந்த சுதர்சன சக்கரம்ங்கிறது எவ்வளவு மகத்துவமானதோ அதே போல மகத்துவம் வாய்ந்தது தான் பண ஈர்ப்புக்காக இப்ப நம்ம வரையக்கூடிய இந்த சக்கரமும். சரிங்களா? அதனால வந்து இதை நீங்க வரைஞ்சுக்கோங்க. வரைஞ்சிட்டு இப்போ ஒரு அளவு பணம் வந்து நீங்க நினைச்சுக்கோங்க. இப்போ ஒரு 20 லட்சம் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா 20 லட்சம் பணம் கிடைத்து விட்டது அப்படின்னு ஒரு பாசிட்டிவான ஒரு எண்ணத்தை உங்க மனசுல கொண்டு வந்துக்கோங்க. இது எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை வந்து சொல்லிக்கோங்க. தினமும் இரவு தூங்கும்போது இந்த பேப்பரை உங்களுடைய தலையணைக்கு அடியில வச்சுட்டு படுத்துக்கோங்க. மறுநாள் காலையில எழுந்ததும் இந்த பேப்பரை எடுத்து அந்த 20 லட்சம் பணம் கிடைத்து விட்டதுன்னு சொன்னோம் இல்லையா, அதையவே நீங்க மறுபடியும் நினைச்சுக்கோங்க. இல்லைன்னா அந்த பேப்பர்லயே கூட கீழே நீங்க எழுதி வைக்கிறதும் சரியான முறைதான். அந்த மாதிரி நீங்க பண்ணிக்கோங்க. இது போல காலையில எழுந்ததும் பாருங்க, நினைச்சுக்கோங்க. இரவு தூங்கும் போதும் பாருங்க, நினைச்சுக்கோங்க. தலையணைக்கு அடியில வச்சுட்டு தூங்குங்க. இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே கிடையாது, எந்த ஒரு தீட்டுமே கிடையாது. அப்படிங்கும்போது தாராளமா தினந்தோறும் நீங்க தலையணைக்கு அடியில வச்சுட்டு படுக்கலாம். தலையணையை வைத்து படுக்கும் பழக்கம் இல்லாதவங்க உங்களுடைய பெட்டுக்கடியில வச்சுக்கலாம். இல்லை உங்களோட பெட்ரூம்ல எங்க வந்து உங்க பார்வை அதிகப்படியா படுமோ அந்த இடத்துல கூட நீங்க இதை சுவற்றில் ஒட்டியும் வச்சுக்கலாம். நீங்க அடிக்கடி இதை பார்த்தீங்க அப்படின்னாவே நிச்சயமா உங்களுக்கு பண வரவு ஏற்படும். ஏதாவது ஒரு வகையில வந்து ஏற்படும். நிறைய பேர் செஞ்சு இதை பலனடைஞ்சிருக்காங்க. இது போல தொடர்ந்து அடுத்தடுத்த பணவசிய சிம்பலை பத்தி உங்களுக்கு சொல்றேன். இப்போ இன்னைக்கு இந்த முறையை ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.